அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜனவரி 11ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 17ஆம் தேதி வரை கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது தெய்வத்தின் சக்தியால் உறுதியாக அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு 9இல் வலுவாக குரு வீற்றிருக்கிறார். மிக விரைவில் வக்ர நிவர்த்தி பெற போகிறார். அது மட்டுமல்லாது யோகஸ்தானமாகிய ஆறில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறாருங்க சனி. அவருடன் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார். ராசியின் அதிபதியான புதன் சுபத்துவ பாதையில் வலம் வருகிறார். லாபஸ்தானத்தில் செவ்வாய், சந்திரனும் மிக சாதகமாக வலம் வருகிறார். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் மிக சிறந்த சாதகமான நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவேதான் இந்த வேளையில் நிச்சயமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாறுதல் உறுதியாக உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமற்ற சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகங்களாக ஜென்மத்தில் கேதுவும், அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் சூரியன் முற்பகுதியிலும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் ராகுவும் சஞ்சரிப்பது சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நன்மையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளோ அல்லது விரும்பக்கூடிய வேலை வாய்ப்போ, நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான நல்ல சந்தர்ப்பமோ, தொழில்துறை வியாபாரத்துறையில் மிக சிறப்பான மாற்றத்தை பெறுவதற்கான யோகமோ, கலைத்துறை அரசியல் துறை என பல்வேறு வகையான துறை சார்ந்த பணிகளில் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சிறப்பான சந்தர்ப்பமோ என எதுவோ ஒன்று நிச்சயமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் அமைவதற்கான முதன்மையான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேலையை கன்னிராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகம் வேண்டாம். அது மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் சுபத்துவ பாதையில் இந்த தருணத்தில் சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வர போகிறாருங்க. நன்மைக்கு வித்திடக்கூடிய நான்காம் இடத்தில் ராசியின் அதிபதியும் ராசியின் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் வலம் வருவதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிக எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சுப காரியங்கள் இல்லத்தில் தடையை சந்தித்து வந்த சூழலில் அந்த சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த வேளையில் சந்திரனும் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு வலம் வருவதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை வலுவாக பெற்று தருகிறாருங்க. எனவே பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு புதிய முயற்சி சார்ந்த பணிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல திட்டங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிவிட முடியும். அதோடு மட்டுமல்லாது குரு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். குரு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது என்பது உச்சபட்ச நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசி 3 மற்றும் 5 ஆகிய இடங்களில் குருவின் சுப பார்வை பதிவதால் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த ஒரு சிறு முயற்சியாக இருந்தாலும் பிரம்மாண்டமான வெற்றிகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனை, குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சங்கடங்கள் போன்றவை மறைந்து இனிமையான மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக யோகஸ்தானமாகிய ஆறில் சனி வலம் வருகிறார். சனி ஆறில் இருப்பது அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சிறப்பான முன்னேற்றம் மற்றும் புதிய சலுகைகள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். கண்டச்சனியாக சனி ஏழாம் இடத்திற்குள் நுழைவதற்கு முன் அபரிவிதமான நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பத்தையும் உறுதியாக அள்ளி கொடுப்பாருங்க. எனவே இந்த வேளையில் தயக்கமின்றி சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மை உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு வீற்றிருந்தாலும் மிக வலுவாக யோகஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராகுவின் அமைப்பு மற்றும் கேதுவின் அமைப்பால் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். இதுவரை பல்வேறு வகையான தடைகளும் சிரமங்களும் சூழ்ந்திருந்தாலும் கூட இனி வரக்கூடிய தருணங்களில் மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சிக்கல்களை துல்லியமாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் விலக்கிவிட போகிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எளிய வாய்ப்பாகவும் மிக சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் வலம் வந்த சூரியன் சுகஸ்தானத்தை விட்டு விலகி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே அலைச்சல் சிரமம் பெரிய அளவில் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளை துரிதமாக விளக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நுணுக்கமான வெற்றி வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறாருங்க சூரியன். குறிப்பாக தந்தை வழி உறவு முறைகள்ல நல்ல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை சுக்கிரன் வலுப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடமாகிய யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மறைமுகமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் இந்த தருணத்தில் குறையும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். அந்த அதிசயம் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாக குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.